ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அகால ம்ருத்யு தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷம் இருக்குங்க. அந்த கோள்களினுடைய இது சரியில்லாத காரணத்தினால உங்கள் ஜாதகத்தினுடைய பலன்கள் என்ன பண்ணால் திடீர்னு வந்து கீழே தள்ளிடும். ஒரு விபத்துக்களையோ ஒரு கண்டாதி தோஷங்களையோ சந்திக்கிற மாதிரி ஆகிடும். நிறைய பேர் ஐசியூவில் அட்மிட் ஆகிற அளவுக்குலாம் கொண்டு போவாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் அல்லது இந்த பூசணிக்காயை அமாவாசை நாட்களில் சுற்றி போடுறது அப்படிங்கிற பழக்கங்கள் அந்த காலத்தில் இருந்ததுங்க. இந்த காலத்தில் அது எல்லாமே குறைஞ்சி போச்சுங்க. குழந்தைகளுக்காகட்டும் வீட்டுக்கு வெளியே போகிற ஆண்களுக்காகட்டும் என்ன பண்ணுங்க, அமாவாசை நாட்களில் குடும்பத்தோடு உட்கார வச்சு பூசணிக்காயை திருஷ்டி சுற்றி போட்டு உடச்சிருங்க. அது வந்து மிகச்சிறந்த பரிகாரமாக வேலை செய்யும். அதையும் மீறி அடிபட்டுருச்சு சார், இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான இதில் இருக்கார் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஊமத்தங்காயின்னு ஒரு காய் இருக்குங்க. ஒரு காயை எடுத்து நாலாக கட் பண்ணி அது உள்ள குங்குமத்தை வச்சு 9 சுற்று தலையை வந்து நல்லா சுற்றணும். சும்மா முன்னாடி இப்படி காட்டக்கூடாதுங்க, தலையை வந்து முழுசாக சுற்றணும். அந்த மாதிரி 9 சுற்று சுற்றிட்டு கொண்டு போய் என்ன பண்ணிடுங்க, 4 திசைகளிலும் அதை போட்டு விட்டு பண்ணுறவங்க கை கால் கழுவிட்டு வந்துடலாங்க. ஸோ இந்த பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிகச்சிறந்த இது ஒரு எருமை மாட்டை பலி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதர்வண வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர் பலிங்கிறது நாம் பண்ணுறது இல்லைங்க. இது வந்து அதுக்கு ஈக்குவலாக வேலை செய்யக்கூடிய பரிகாரம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். 100க்கு 100 இது வந்து பரிகாரம் வெற்றியடையக்கூடிய பரிகாரம்.